கடகராசியை பொறுத்தவரையில் எல்லாமே தடையாக உள்ளது. அந்த ஹார்ட் ஒர்க்கை செய்து கூட அவங்களால சரியான முறையில் ரீச் ஆக முடியாது. ஒரு தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும். நாலு இடத்துல போய் வே தொழில் செய்வாங்க. நாலு தொழிலும் அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல அசையாமல் நிற்கும். அங்கு தொழில் முடக்கம் ஏற்படுகிறது, முடக்கு ஏற்படுகிறது. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, ஆறு கிரக சேர்க்கை கடகராசியை பொறுத்தவரையில் எல்லாமே தடையாக உள்ளது. கடகராசின்னு சொல்லிட்டாலே அவங்க யாராக இருந்தாலும் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ எனி பிஸ்னஸ், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், சினிமா துறையாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கலாம். சார் கடுமையாக உழைச்சிருப்பாங்க. அப்படி அவங்க கடுமையாக உழைச்சி கூட நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த ஹார்ட் ஒர்க்கை செய்து கூட அவங்களால சரியான முறையில் ரீச் ஆக முடியாது, சரியான முறையில் வெற்றி பெற முடிந்திருக்காது. இல்லைன்னா தொடர்ச்சியான வெற்றிகள் அல்லது தொடர்ச்சியான வருமானங்கள், தொழில் தொழில் அமைப்புகள், ஒரு தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும். நாலு இடத்துல போய் வே தொழில் செய்வாங்க. நாலு தொழிலும் அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல அசையாமல் நிற்கும். அப்போ கடகராசி என்று சொல்லிவிட்டாலே அங்கு தொழில் முடக்கம் ஏற்படுகிறது, முடக்கு ஏற்படுகிறது. அப்போ இந்த முடக்கு என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா எல்லாத்தையும் அப்படியே ஒரு கட்டி போட்டு வைக்கிற மாதிரி. அப்போ நீங்கள் சினிமா துறையாக இருக்கலாம், அரசியல் குடும்பத்தை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், இல்லை அரசியலில் பதவிகளில் இருக்கலாம், பொறுப்புகளில் இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த துறையை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த மாதிரியான வேலை செய்பவராக இருந்தால், பிரைவேட் ஜாப், கவர்மெண்ட் ஜாப், நிச்சயமாக உங்களுக்கான தடை என்னன்னு எனக்கு தெரியும், நான் உணர முடியும். நான் சொல்கிறது உங்களுக்கு தான் புரியும். அந்த தடையுடைய வலி வேதனை என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் நிச்சயமாக அந்த தடைகள் விலகுவதற்கு ஏதேனும் ஒரு பாயிண்ட் அந்த தடையை எடுத்தாச்சுன்னா குடுகுடுன்னு தண்ணி ஓடி போயிடும். தடைகள் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனதருமை கடகராசி நேயர்களே, நிம்மதி பிறக்கும்.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakti.